என்ன இது, நாட்டுக்கு வந்து விட்டோம், யாரையும் காணலையே.
அம்மா வணக்கம்மா.
வாங்கப்பா. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கங்க.
ஆமா, யாருங்க?
என்னங்க, நானும் விஜயபுரி நாடுங்க.
என்ன? சரி.
என்னுடைய பேரு வசுந்தரா.
அப்படியா?
ஆமா.
சரி.
தண்டோரம் மூலமா கேட்டேன், அதனால என் பெண்ணு திருமணத்தை கூட்டிட்டு வரலான்னு இருக்கிறேங்க.
ஆகையால அப்படியா?
ஆமா.
ஒரு நொடிங்க ஐயா.
அப்படியா?
என்னப்பா?
ஆமா, நாம் அப்போது உரைத்தோம் அல்லவா?
ஆமா,
நம் தண்டோரோ போன்ற வார்த்தையை கேட்டு ஒரு பெண் மகளாகப்பட்டவள் ஒரு பெண்ணை மனமுடிப்பதற்காக இங்கு வந்திருக்கின்றார் ஐயா.
கேட்டு என் மகளுக்கு திருமணம் செய்து முடிக்க ஒரு பெண்மகள் வந்திருக்கிறாரா?
உண்மைதான்.
அப்படி என்றால் எங்கிருக்கிறாள்?
வெளியே நின்று கொண்டு இருக்கிறாங்க ஐயா.
அழைத்து வா.
ஆகட்டும். அம்மா, அம்மா வாருங்க.
வாங்கம்மா. வணக்கம்மா.
ஐயா வணக்கங்க.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
என்னுடைய மகனை திருமணம் செய்து கொள்ளும் பெண்மணி நீதானே?
நான் இல்லைங்க, எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
திருமணம்
என்னுடைய மகள் இருக்கின்றாள், ஒரே மகள், ஒப்பற்ற மகள் பத்மாவதிங்க.
நான் கூட அப்படித்தானே நினைச்சிட்டு.
நானா? ஏங்க எனக்கு திருமணம் எல்லாம் ஆயிடுச்சுங்க.
மாங்கல்யம் உள்ளே இருந்தது பார்க்கவில்லம்மா.
அப்படியா?
அப்படி என்றால் உடைய மகள் இந்த திருமணத்திற்கு அப்படியா?
சம்மதங்க. ஆமா. இருந்தாலும் என் மகளை கூட்டிட்டு வரணும். தண்டோரோல சொன்னீங்க பாத்தியா, நாட்டில பாதியும் நகை நட்டு தரேன்னு சொன்னீங்கல்ல?
ஆமா, பாதி ராஜ்யம் 10,000 பொன் பொருள் தருகிறேன் என்று உரைத்தேன்.
ஆமாங்க, அது தந்தையினுடைய பெண்ணை அழைச்சிட்டு வரேன்.
பெண்ணை பார்த்தா தானம்மா பொண்ணு கொடுக்க முடியும்.
அப்படியா?
ஆமா, உனக்கு தேவையானது அனைத்து நான் செய்து முடிக்கிறேன்.
அழைச்சிட்டு வரட்டுமா? அப்படியா?
அன்பு,
ஐயா சொல்லுங்க.
அந்த பத்திரத்தையும்
கட்டு கட்டா ஏத்துன்னு வாங்க.
பாதி ராஜ்யத்தை எழுதி வைத்திருக்க இலக்கியமாக அந்த பத்திரத்தையும் அந்த 10,000 பொன் காசாலையும் இந்த பெண்ணுக்கு கொடுத்தனுப்பி பிறகு மணமக்கள் பார்க்கலாம்.
உண்மைதான். பொன் பொருளையும் அப்படி ஆகட்டும். அப்படி ஆகட்டுமே
என்னடா பத்திரம்?
ஐயா. அனைத்தும் கொடுத்து அனுப்பி விட்டேன் ஐயா.
15 பத்திரம் வாங்கி எழுதினா கூட வர மாட்டேன். 15 பத்திரம் வாங்கி எழுதிச்சு பாதி ராஜ்யத்தை.
அதை அந்த ஏக்கர் கணக்கில் அப்படியே பிரிச்சு பிரிச்சு எழுதிட்டேன் அப்படியே.
எல்லா பத்திரமும் பேங்க்.
அம்மா, உனக்கு தேவையான பாதி ராஜ்யமும் 10,000 பொற்காசுகளும் அரண்மனையில் இருக்கிறது.
என்னங்க? அப்படியா?
பெற்றுக்கொள். உன் மகளை அழைத்து வா.
இதோ மகளை அழைத்துட்டு வரேன். ஏய் வாடி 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 வாடி. இவள் தாங்க என் பெண் பத்மாவதி.
வணக்கம் ஐயா.
வணக்கம். அத்தாயா, என் மகன் பிணக்கோலத்தில் இருக்கிறான். இந்த பிணக்கோலத்தில் இருந்து கன்னி பருவமாக இருந்த என்னுடைய மகனுக்கு திருமணத்தை செய்து முடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு இந்த பிணத்துக்கு தாலி கட்டி வாழ்வளிக்கிறேன் என்று ஓடி வந்திருக்கிறாய். உனக்கு இந்த திருமணத்திற்கு அப்படியா?
சம்மதம் ஐயா. எனக்கு திருமணத்திற்கு சம்மதம்.
உன்னுடைய வாழ்வின் மீது எப்படி என்றால் நான் என்ன செய்ய போகிறேன்? அம்மா, நீங்கள் சென்று வாருங்கள்.
அப்படியா?
அம்மா.
என்னடி?
அம்மா, இதன் பிறகு உங்களை நான் பார்ப்பேனா பார்க்க மாட்டேனா என்று தெரியாது. இதே என்னுடைய பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தால் என்னுடைய திருமணத்திற்கு என்னை ஆசீர்வாதம் செய்திருப்பார்கள். இப்பொழுது என்னை பெற்றெடுத்த தாயாக இருப்பது நீங்கள் மட்டும்தானே. என்னை ஆசீர்வாதம் செய்யுங்கள்.
நானா எக்கடவு குட்டி சவரா போய்.
என்னை பெற்றெடுத்த தாயே, உங்கள் வாழ்க்கை ஏற்பட்ட நிலைமை எந்த ஒரு பெண்ணுக்கும் நேரக்கூடாது, நேரவே கூடாது. ஐயா.
அம்மா, உங்களுடைய பேர் என்ன?
பத்மாவதி.
அப்படியா? திருமணத்திற்கு சம்மதம் தானே?
சம்மதம் ஐயா.
ஆகட்டும்.